வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு தான் பிருந்தா ட்ரேடர்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம கம்பெனியில் வந்து நிறைய வாடிக்கையாளர் வந்து நம்மகிட்ட வந்து நிறைய கால் பண்ணி கேட்குறீங்க. நம்மகிட்ட இந்த மாதிரி பொருட்களை எடுத்து வியாபாரம் நாங்களும் ஒரு சிறு தொழில் பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம். அவங்களுக்காக தான் நம்ம வந்து நல்ல முறையில் வந்து தயார் பண்ணி விநியோகம் பண்ணிகிட்ருக்கோம். அந்த முறையில் பார்த்திங்கன்னா நம்மகிட்ட வந்து பாத்திரம் விளக்குற லிக்விட் அதிகமாக கேட்குறீங்க. அது மட்டும் இல்லை, துணிக்குமே ரொம்ப அதிகமாக கேட்குறீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அதிகமாக சென்னையிலேருந்து தான் நமக்கு வந்து அதிகமாக கால் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. கண்டிப்பாக உங்களுக்காக தான் நம்ம தயார் பண்ணி நல்ல முறையில் விநியோகம் பண்ணிகிட்டு இருக்கோம். நல்ல முறையில் நம்மளுமே இங்கே வந்து ஒரு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நிறையா வாடிக்கையாளர் நம்மகிட்ட இருக்காங்க. அது போக பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே நம்மகிட்ட வந்து, அதாவது நம்ம இணையதள வாயிலாகவும் நிறையா வாடிக்கையாளர் இருக்காங்க. உங்களுக்கு நம்ம மூலம் என்ன பொருள் உங்களுக்கு வேணும், எந்த பொருள் உங்களுக்கு உங்களால் விற்பனை செய்ய முடியும் அப்படிங்கிறத பாருங்கள். அது மட்டும் இல்லை, நம்மகிட்ட இருக்கிறது எல்லாமே ரொம்ப தரமான பொருள்கள், யாருமே கொடுக்க முடியாத விலையிலையும் நல்ல முறையில் நம்ம விநியோகம் பண்ணிகிட்ருக்கோம். கண்டிப்பாக இந்த பொருட்கள் எல்லாமே நீங்கள் வாங்கி பயன்படுத்தி நிறையா மக்களை பயன்பெற சொல்லணுங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி நம்ம வந்து நிறைய விநியோகஸ்தரையும் தேடிகிட்ருக்கோம், நல்ல முகவர்களையும் தேடிட்டுருக்கோம், அதிக வாடிக்கையாளரும் நம்மகிட்ட வச்சுருக்கோம். இவ்வளவும் நம்ம பண்ணியுமே நம்ம நல்ல முறையில் நம்ம பொருட்களை கொடுக்க போய் தான் நமக்கு வந்து இவ்வளோ நம்பிக்கையான நபர்களும் சரி, நம்ம நல்ல முறையில் பண்ணிகிட்டு இருக்கனால தான் நிறைய வாடிக்கையாளரும் சரி நம்மளை வந்து விரும்பி வாங்குறாங்க. கண்டிப்பாக நீங்களும் நிறையா கால் பண்ணுறீங்க. கால் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து அதிகமாக என்னென்ன பொருட்கள் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டுறீங்க. கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். நம்மகிட்ட வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு தேவையான பொருட்கள் இருக்குது. அதாவது வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, டிடர்ஜென்ட் லிக்விட் இருக்குது, வாஷிங் லிக்விட் இருக்குது, அதுக்கடுத்து டிஷ்வாஷ் இருக்குது, அதுக்கடுத்து சட்டைக்கு போடுற மணமாக இருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது, அதுபோக வீடு கழுவுற ஆயில் இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாமே நல்லா தரமான முறையில் நியாயமான விலையில் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து நான் வந்து எனக்கு சென்னையில் இருக்கோம், எங்களுக்கு எப்படி நீங்கள் பண்ணுவீங்க, நாங்கள் இந்த இது மதுரையில் இருக்கோம், நாங்கள் திருச்சியில் இருக்கோம், எப்படி நீங்கள் எங்களுக்கு தருவீங்கன்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து நமக்கு வாங்கக்கூடிய பொருளுக்கு மட்டும் நீங்கள் வந்து கண்டிப்பாக அதுக்கான விலையை நீங்கள் தந்துடணும். உங்களுக்கு எந்தெந்த நம்ம ஒவ்வொரு ஏரியாவிலும் நமக்கு வந்து போக்குவரத்து வசதி நிறையாவே இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரதிமினான்னு ஒரு போக்குவரத்து வசதி இருக்குது, மேட்டூர் டிரான்ஸ்போர்ட்டு நிறைய இருக்குது. இந்த இதில் நாங்கள் வந்து உங்களுக்கு கொரியர் பண்ணி விட்ருவோம். அது மாதிரி உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும் உங்கள் செல்லுக்கு, எப்போ வந்து டெலிவரி எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி எல்லாமே வந்துடும். உங்களுக்கு நல்ல முறையில் எல்லா வசதியுமே நம்மகிட்ட இருக்குது. அது நீங்கள் வாங்கி பயன்படுத்துகிறது மட்டும்தான் உங்களோட கையில் இருக்குது. எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே அதாவது நீங்கள் வியாபாரம் பண்ணனாலும் பண்ணலாம், இல்லை நான் வீட்டுக்கு பயன்படுத்த போகிறேனாலும் பண்ண முயற்சி பண்ணி பண்ணலாம். எல்லா வகையிலையும் நம்ம வந்து நல்ல முறையில் வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுடைய அன்பும் ஆதரவும் எப்போதும் நமக்கு தேவை. மறக்காமல் நம்மளுடைய கீழே தர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய உங்கள் மூலம் நம்மளுடைய பொருட்கள் பல பேருக்கு பயன்படணும். கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் நம்மளுடைய ஷேர் பண்ணி விடுங்க. நிறையா மக்களை பயன்பெற சொல்லுங்கள். நிறையா மக்களை பயன்படுத்தி பயன்பெற சொல்லுங்கள். நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்க. நல்லதே செய்வோம், நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கணும். நன்றி, வணக்கம். உங்களுடன் நான்.